இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஈஸியான டேஸ்டியான வெரைட்டி சாதம். இது செய்யறதுக்கு அதிகம் நேரம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். குழம்பு சைடிஷ்னு செய்யாமல் இது போல் வெரைட்டி சாதம் செய்துட்டிங்கன்னா இதுக்கு தனியாக சைடிஷ் தேவையில்லை. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதோடையே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகணும். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்குன பூண்டு பல் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது பூண்டு நல்லா வதங்கினதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதோடையே மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மற்ற மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதோட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இதோட இதற்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வந்ததும் இது கூட சேர்க்கறதுக்கு இரநூறு கிராம் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதை நல்லா சுடு தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுறணும்.
இதெல்லாம் சேர்ந்து கலந்து வந்ததும் அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த தண்ணி வற்றி வர வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது திறந்து பார்க்கலாம். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு கப்பு சாதத்தை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். சாதம் கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் செய்துக்கலாம். சாதத்தை சேர்த்துட்டு நல்லா இதில் கலந்து விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் கலந்து விட்டால் போதும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு முறை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது செய்யறதுக்கு அதிக நேரம் எடுக்கல, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செய்திடலாம். இந்த ரெசிபி பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட சமைக்கவே போர் அடிக்கும்போது கிச்சனில் அதிக நேரம் இருக்காமல் சீக்கிரமே செய்து முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதை செய்தீங்கன்னா எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.